வெத்தலை தோப்புக்கு போய் அகத்திக்கீரை பறிச்சுக்கலாம். இதுதான் வெத்தலை தோப்பு. இந்த வெத்தலை கொடி படறதுக்கு அகத்தி மரம் தான் நட்டு வைப்பாங்க. சரி வாங்க போகலாம். இதுதான் கவர் கட்டா இருக்குது, இதுலேயே பறிச்சுக்கலாம். அகத்தி கீரைங்கிறது இப்படித்தான் இருக்கும். இப்படி நீக்கலாம். இது வந்து நம்ம வீட்டுக்கிட்ட வச்சுட்டா எப்பவுமே பயன்படுத்திக்கலாம். அகத்திக்கீரை பறிச்சுக்கிட்டேன் போகலாம். அகத்திக்கீரை பொறிக்க வந்தோம். வெத்தலை கொடி நடுறாங்க, அது பாட்டு போகலாம்.
ஆள் கொஞ்சம் பார்த்துட்டே போகலாம்.
எல்லாம் வாங்க சாமி கும்பிடலாம்.
இரு இரு. ஆ போடு போடு. ஆ
அகத்தி மரமே முருங்கை மரமும் இருக்குது. இந்த மரம் வச்சு ஒரு மாதம் ஆகி போச்சு. அதுக்கு மேலே தான் கொடி நடுறது.
ஆமாம்.
இது வந்து செடி கிடையாது, கொடிதான் வைக்கிறாங்க. சாமி அப்பா நான் நடுறேன், நல்லா வரவன் நோவு இல்லாத. அகத்திக்கீரை பொறிச்சு வந்தாச்சு. சுத்தமாக அலாசி எடுத்துக்கலாம். போதுமான தண்ணி. தட்டப்படுத்தாதா கொண்டா மூடி வைக்கலாம். தண்ணி கொதிக்கிட்டு உனக்கு கொதிச்சு போச்சான்னு பார்க்குறேன். தண்ணி கொதிக்குது, போடலாம். கீரை போட்டுக்கலாம். வந்து போச்சு, இறக்கலாம். தண்ணி வடிச்சு எடுத்துக்கலாம். 3 கோணி எண்ணெய், 1 கோணி கடுகு, வெங்காயம் 1 கப்பு, கடலை பருப்பு 1 கோணு, உளுந்து பருப்பு 1 கோணு.
ஒரு அரை கோணு சீரகம், 5 வரமிளகாய், கருப்பில் இருந்தாலும் ஒரு 1/4 கப்பு. நல்லா வதங்கி போச்சு. நான் வேவிச்சு வச்சு கீரை கொட்டுறேன். வேவிச்சு வச்சு கீரை, போதுமான உப்பு. வா, இந்த வேவிச்சு வச்ச தண்ணி அதுலேயே ஊற்றிக்கலாம். தண்ணி நல்லா சுண்டிக்கிடுச்சு. துருவி வந்து தேங்காய் பூ கொட்டிக்கலாம். தேங்காய் தண்ணி கொஞ்சம் நேரம் சுண்டணும், அப்புறம் இறக்கி வச்சுக்கலாம். தேங்காய் தண்ணி சுண்டிக்கிடுச்சு, இறக்கலாம். அகத்திக்கீரை பொரியல் ரெடி, வாங்க சாப்பிடலாம். இந்த அகத்திக்கீரையை சாப்பிட்டா சீரண சக்தி நல்லா ஆகும், உடம்புக்கு நல்லா குளிர்ச்சி கொடுக்கும், பித்தத்தை நல்லா நீக்கு. இது சாப்பிட்டா இந்த வெய்ய காலத்துக்கு அடிக்கடி சேர்த்திங்க. இந்த அகத்திக்கீரையில எத்தனையோ நன்மை இருக்குது. தம்பி இந்தாங்க சாப்பிடுங்க.
சூப்பராக இருக்குது.
சூப்பராக இருக்குதா? நான் சாப்பிட்றேன், நீங்களும் வாங்க சாப்பிடலாம். இந்த அகத்திக்கீரை அவ்வளோ சூப்பராக இருக்குது. இது அடிக்கடி சேர்த்துக்கிட்டாங்க, உடம்புக்கு நம்ம நம்ம நல்லது.